வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் இந்த வருஷம் இருபத்தி நாலா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நான் காலையில கோயிலுக்கு போகும்போது கேட்டுட்டு இருந்தாங்க ஐயர்கிட்ட. நான் அதை ஒரு வீடியோவா போடணுமேன்னு எனக்கு தோணுச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நம்ம என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்துல பக்தி செலுத்தும் மாதமா இருக்கும். பங்குனி உத்திரம் நாள் என்பது முருகப்பெருமானுக்கு முக்கியமான நாள் என்றும், ஆனால் அனைத்து தெய்வத்தையும் வணங்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது கூட முக்கியமானதாக இருக்கும். பங்குனி உத்திர நாள் பங்குனி மாதத்துல பௌர்ணமியும் உத்தர நட்சத்திரமும் இணையிற நாளையே நம்ம பங்குனி உத்திரமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தமிழ் மாதத்துல பன்னெண்டாவது மாதம் பங்குனி மாதம். அதே போல நட்சத்திரங்களில் பன்னெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்தர நட்சத்திரம். இந்த நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் சேர்ந்து இணையும் நாளையே நம்ம பங்குனி உத்திரமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஆறு முகம் கொண்ட முருகனுக்கு உகந்த நாள் பங்குனி உத்திரம் சொல்லப்படுது. பங்குனி உத்திரம் நாளாக பங்குனி உத்திரத்தன் அன்னைக்கு சிவன் கோவில்களையும் முருகன் கோவிலும் விழாக்கோலம் கொண்டிருக்கும். மகா உற்சவம் நடக்கும். பங்குனி மாதத்துல முருக பக்தர்கள் தேர் இழுப்பது, பால்குடம் எடுப்பது, அபிஷேகம் செய்வது, காவடி எடுப்பது என்பது தனிச்சிறப்பாகவே பங்குனி உத்திரம் நாளில் கடைபிடிப்பும் விரத முறைகளும் கல்யாண விரதம், கல்யாண சந்திர விரதம், திருமண விரதம் என்றும் அழைப்பாங்க. இந்த நாள்ல கல்யாணம் ஆகாத ஆண் பெண்கள் சிவபெருமானை நினைத்து அந்த நாட்களில் முருகப்பெருமானையும் சிவனையும் நினைத்து விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமண பாக்கியம் கைகூடும் என்பது ஐதீகம். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரம் வருவது இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என குறிப்பிடப்பட்டது. ஆனா மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை பதினொன்னு பதினாலுக்கே பௌர்ணமி திதியும் அன்று காலை எட்டு மணிக்கே உத்தர நட்சத்திரமும் தொடங்குகிறதுனால மார்ச் பகல் ஒன்று பதினாறு வரைக்கும் நீடிக்கிற பார் பௌர்ணமி திதியும் காலை பதினொன்னு பதினாறுக்கு தொடங்குகிற உத்தர நட்சத்திரமும் பஞ்சாங்கப்படி இருபத்தி ஐந்தாம் தேதி உத்தர நட்சத்திரம் வருகிறதுங்க. அந்த நாள்ல அமைஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்போது விரதம் தொடங்குறதுக்கு நம்மளுக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில தொடங்கி மாலையில சென்று விரதம் முடிக்கணுங்கிறது தான் ஐதீகமா இருக்கு. இது வந்து முருகனுடைய பஞ்சாங்க திதிப்படி பங்குனி உத்திரம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தாங்க. அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகனை வழிபடுவதே உகந்தது என பல அறிஞர்கள் சொன்னது.